அவர் சுகாதாரத்துறை கவனிப்பதில்லை, மாரத்தான் ஓட்டமே ஓடிட்டு இருக்கார். எப்ப பார்த்தாலும் பத்திரிகையில் செய்தி, ஊடகத்தில் செய்தி, மாரத்தான் ஓட்டம் ஓடுறதுக்கு தான் அவருக்கு சரியா இருக்கு. ஆனா நம்முடைய அரசு மருத்துவமனை பற்றி கவலைப்படாத ஒரு அமைச்சர். இதுல நாம சொன்னா கூட தப்பு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தீ கதிர், அந்த பத்திரிகையில போன மாசம் வந்த செய்தி, இந்த பத்திரிகை தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி அறுபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு இந்த திருச்சி மாநகரத்தில் இருக்கிற மருத்துவமனை பற்றி மிக மிக கேவலமாக எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்த செய்தி சுருக்கமாக நான் பேசுறேன். ஏன்னா நாம சொன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு edappadi palaniswami பஸ்ஸை தூக்கிட்டு வீதி வீதியாக போய் ஊர் ஊரா போய் பொய்ய பேசிட்டு வராருன்னு முதலமைச்சர் சொல்றாரு, இங்க அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி இது. திருச்சி அரசு மருத்துவமனை அவலம். அது அதிமுக ஆட்சியில தலை சிறந்த மருத்துவமனைன்னு திருச்சி அருத்த மருத்துவமனை இருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த மருத்துவமனை சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு மக்களுக்கு உரிய முறையில் நல்ல சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது கடும் அவலத்தில் இந்த மருத்துவமனை உள்ளது. அந்த மருத்துவமனையில் செவிலியர் பற்றாக்குறை, அதே மாதிரி மருத்துவர் பற்றாக்குறை, போதிய மருந்து இல்லை, அங்கே குடிநீர் சரியாக இல்லை, கழிவு நீர் மற்றும் குப்பைகள் சுத்தம் செய்யாம எல்லா பக்கம் துர்நாற்றம் வீசுது. அதனால மக்கள் அங்கே நிம்மதியா அங்கே சிகிச்சை பெற முடியல. அது மட்டும் இல்ல, எலி பெருச்சாளியெல்லாம் ஓடிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட அவலம் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதெல்லாம் இந்த பத்திரிகையில் வந்த செய்தி. சிறுநீரக நோய், இருதய அறுவை சிகிச்சை, புற்றுநோய் கதிரியக்க சிகிச்சை, மனநல சிகிச்சை போன்ற சிறப்பு சேவைகள் இந்த இதில் எதுவுமே இல்லை. வார்டில் மேனேஜர் இல்லை. மகப்பேறு மருத்துவமனையில் குழந்தைகள் பிறந்தா மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா லஞ்சம் கேட்குறாங்க. இதுக்காக போய் அரசு மருத்துவமனை வச்சிருக்கிறாங்க. ஏழை தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் அங்கே இலவசமாக அதில் போய் பிரசவம் பார்க்க தான் அரசு மருத்துவமனை. அங்கே போனாலும் லஞ்சம் கேட்கிற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அசுத்தமான உணவு தயாரிக்கும் உணவு கூடம், அங்கே அந்த உணவு தயாரிக்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்கெல்லாம் உணவு தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த உணவு தயாரிக்கிற இடம் மிக மிக அசுத்தமாக இருக்குது. தரமான உணவு நோயாளிக்கு வழங்குவதில்லை. அறுவை சிகிச்சை, ஸ்கேன் பரிசோதனை செய்யாமல் பல நாள் நோயாளிகளை அலைக்க அலைக்கழிச்சு அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க. அதோட இதை திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தினசரி நாளிதழ் தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி.